பதவியை பார்த்து உதவி கேட்காதீர்கள், நல்ல மனிதனை பார்த்து உதவி கேளுங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒருத்தர் பதவியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கக்கிட்ட போய் நீங்கள் உதவி கேட்கக்கூடாது. முதல்ல அவங்க நல்லவங்களான்னு நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்க்காம பதவியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் போய் உதவி கேட்டிங்கன்னா சில நேரங்களில் அது நடக்காமல் போயிடும். அப்படி உங்களுக்கு அது நடந்தாலும் அது உங்களுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு இடையூறுகள் வரக்கூடும். ஆனால் நல்ல மனிதர்கள்கிட்ட எப்போவுமே நீங்கள் உதவி கேட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த உதவியினால் உங்களுக்கு நல்லதே நடக்குங்கிறது தான் உண்மை. பதவிக்காக ஒரு சிலர் பணம் சம்பாதிப்பதற்காக பதவியில் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களிடம் போய் நீங்கள் உதவி கேட்டால் அந்த உதவி சரியானதாக இருக்காது. அதே நேரத்தில் பணத்துக்காக பதவியில் இல்லாமல் ஒரு நல்ல மனிதனாக இருந்தால் அந்த மனிதனிடம் நீங்கள் உதவி கேட்கலாம். அந்த உதவி உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இருந்தாலும் நீங்கள் எப்பொழுதும் நல்ல மனிதனிடம் மட்டுமே உதவி கேட்க வேண்டும். நல்ல மனிதனை நீங்கள் வாழ்க்கையில் தேடி நீங்கள் பிடித்து கொள்ள வேண்டும். நல்ல மனிதன் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நன்மையுள்ளதாகவே நடக்கும் என்பதுதான் உண்மை. நல்ல மனிதர்களை பிடிப்பது என்பது அரிதான விஷயம்தான். ஆனால் நீங்கள் தேடினால் அந்த மனிதன் நிச்சயமாக கிடைப்பான் என்பதுதான் உண்மை. ஆகையால் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த துன்பம் வந்தாலும் பதவியில் இருக்கிறார்கள் என்று நீங்கள் உதவி கேட்காதீர்கள். நல்ல மனிதனா என்பதை ஆராய்ந்து பார்த்து அவர்களிடம் உதவி கேளுங்கள். நல்ல மனிதனுடைய உதவி எப்பொழுதுமே உங்கள் வாழ்க்கையில் நன்மையை கொடுக்கக்கூடியது. நல்ல மனிதர்கள் கிடைப்பது அரிது என்றாலும் ஆனால் அவர்களுடைய உதவி சரியான தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கும். நல்ல மனிதர்களிடம் நீங்கள் அவ்வளவு எளிதில் உதவியை பெற்றுவிட முடியாது. உங்களுக்கு உண்மையாகவே துன்பம் இருக்கின்றதா என்று ஆராய்ந்து பார்த்துதான் உங்களுக்கு உதவி செய்வார்கள். அப்படி இல்லாமல் நீங்கள் கேட்கும் உதவியே போலித்தனமானதாக இருந்தால் நிச்சயமாக நல்ல மனிதர்களிடமிருந்து உங்களுக்கு உதவி கிடைக்காது. நடித்தால் அவர்களிடம் உதவியை பெற்றுவிடலாம், அவர்களிடமிருந்து ஆதாயத்தை பெற்றுவிடலாம் என்று நினைத்தால் நிச்சயமாக உங்கள் கனவு பலிக்காது என்பதுதான் உண்மை. உங்களுடைய கற்பனைக்கு நல்லவர்கள் எப்பொழுதுமே உதவி செய்ய மாட்டார்கள். எண்ணத்தில் தூய்மை இல்லாமல் இருந்து உதவி வேண்டும் என்று கேட்டால் அவர்களுடைய உள்ளத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கண்டுபிடித்து விடுவார்கள். ஏனென்றால் நல்லவர்கள் எப்பொழுதுமே தனித்துவமானவர்கள். அவர்களை ஏமாற்ற நீங்கள் நினைத்தால் நிச்சயமாக உங்களுக்கு உதவி கிடைக்காது. ஆனால் உண்மையான துன்பம் உங்களுக்கு இருந்தால் அவர்கள் முதலில் உங்களுக்கு உதவி செய்வார்கள். ஆனால் அந்த உதவி எப்பொழுதுமே உங்களுடைய வாழ்க்கையில் நன்மையை கொடுக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.